Hello friends, welcome back to my channel Ravi with Ram. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை பயிறு கொண்டக்கடலை வச்சு ஒரு தோசை செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் அளவு ஒரு கிளாஸ் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு 3 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இதை நீங்கள் வந்து நைட்டு ஊற வச்சதாலும் ஊற வச்சு காலையில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பகலில் ஊற வைக்கிறதா இருந்தீங்கன்னா ஒரு 5 to 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். இது இப்போ நம்ம இந்த ஊற வச்ச சுண்டல் பாசிப்பயிறு வந்து ஊறிடுச்சு. இதை நான் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கிருவோம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் அரைக்கிறேன். நீங்கள் நிறையா பண்ணிங்கன்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதோட நம்ம கொஞ்சம் இஞ்சி, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதோட நான் இந்த ஊற வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியும் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம மாவு அரைச்சாச்சு. இப்போ இதோட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிண்டி வச்சுக்கிடுவோம். இப்போ இது வந்து ஒரு 2 மணி நேரம் புளிக்கட்டும் இந்த மாவு. நீங்கள் அப்படியே வேணும்னாலும் அரைச்ச உடனே தோசை ஊற்றிக்கிறலாம். நான் ஒரு 2 மணி நேரம் புளிக்க வைக்க போகிறேன். 2 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ நம்ம மாவு அரைச்சி 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து தோசை ஊற்றுவாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினா கொஞ்சம் தோசை இழுகிறதுக்கு வராது. இந்த பதத்தில் நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் வந்து நிறையா புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து இந்த மாதிரி நிறையா நல்ல சத்துக்கள் இருக்கிறது. இதை வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து குழந்தைகள் வந்து நிறையா பேர் நம்ம பயறு ஐட்டங்க வந்து அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத குழந்தைகளுக்கு வந்து இப்படி நம்ம தோசையாகவும் ஊற்றி கொடுத்தா இது ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு வந்து நீங்கள் நல்ல ஒரு காரமான தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து வெயிட் லாஸ் இருக்கிறவங்க வந்து இந்த தோசை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Ravi with Ram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.